அம்மா, என்னோட பேர் அழகுமுருகன். நான் ஒரு சின்ன இசையமைப்பாளர். ஆஹ் நான் இந்த டிவோஷனல் ஆல்பங்களுக்கெல்லாம் இசையமைச்சிட்ருக்கேன். சில குறிப்பிட்ட இசையமைப்பாளர்கள் தான் வேலை பார்த்துருக்கேன்.
ஓகே.
இப்போது அது சினிமா அந்த பண்ணுற அந்த முயற்சிகளில் போயிட்டுருக்குங்கம்மா.
நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்கல்ல சார், இசையமைப்பாளர்கள்லாம் அவங்கள யார்கிட்ட சார் ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
ஆக்சுவலாக நான் வந்து பாடல் பாடுறதுக்காக தான் வந்து சென்னைக்கு வந்து வந்தது. திருச்சியில் படித்தோம், மியூசிக் காலேஜில் படித்தோம். அது வந்து டூ தௌசண்ட் டூ அந்த state first gold medal.
Okay.
அப்புறம் திருவையாறுலாம் பாடும்போது மாம்பழம் சிவா அவங்க சகோதரர்கள் அவங்களால சென்னைக்கு வரவழைக்கப்பட்டு இங்கே இங்கே அம்மாப்பேட்டை கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லுவாங்க, காஞ்சிபுரம் எம்என் வெங்கடவரதன் சொல்லிட்டு அதை பெரிய சங்கீத வித்வான்கள் அவங்களோட கூட இருந்து பாடுறது, இந்த மாதிரி இதுலேயே இருந்துட்டு.